பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி காலையில் 9 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் இந்த கும்பாபிஷேகம் நடக்கும். இந்த கும்பாபிஷேகத்துக்காக நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா நதிகள்லேருந்தும் நாங்கள் ஜலம் சேகரித்து வந்திருக்கோம். அதேமாதிரி அந்த கும்பாபிஷேகம் 20 வருஷமாக எங்கள் கூட பயணமாகி வந்துட்டுருக்கார். திருவனந்தபுரம் ராமகிருஷ்ண சர்மா அப்படின்னு ஒரு பெரியவர், அவர் தான் அந்த கும்பாபிஷேகம் நடத்துறதுக்கு நிறைய பெரிய பெரிய ஆட்கள்லாம் இருக்காங்க. அது கும்பாபிஷேகத்துக்கு ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் நம்ம அப்படி பண்ணுறதில்ல. நம்ம என்ன பண்ணுறோம், ஏன்னா சிவன் சார் எங்களுக்கு சொன்னது என்னென்னா, ஒரு டம்ளர் ஜலம் யாராவது கொடுத்தாங்கன்னா அவங்கள்ட்ட நன்றியோடு இருப்பா அப்படின்னு சொன்னாங்க. நன்றியாக இருக்கணுங்கிறது ஒரு பெரிய குவாலிட்டி. அப்படி இருக்கணும். ஒரு டம்ளர் ஜலம் குடிச்சேன்னா ஒருத்தர் ஒரு வீட்டில் அவங்க கூட நன்றியாக இரு அப்படின்னு சொன்னாங்க. அதனால் 20 வருஷமாக எங்கள் கூட பயணமாகி வந்திருக்கார். அதனால் அவர் வந்து இந்த கும்பாபிஷேகத்தை பண்ணணும் அப்படின்னு நம்ம ஆசைப்பட்டு அவர்கிட்டையும் கேட்டோம். அவரும் சொன்னார், எனக்கு பழக்கம் இருக்குது கும்பாபிஷேகம் பண்ணி, தெரியலன்னா கூட நான் புஸ்தகங்களை பார்த்து, நிறைய ஆகம புஸ்தகங்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் பார்த்து நான் தெரிஞ்சுண்டு என்ன முறையாக செய்யணுமோ அதை நான் செஞ்சு கொடுக்குறேன்னு சொன்னார். அதனால் 30ஆம் தேதியிலேருந்து இதை ஆரம்பிக்கிறோம். 30, 31, 1, 2, 2ஆம் தேதி கும்பாபிஷேகம் இருக்கும். இதுக்காக இந்த இடத்துல யாகசாலை போடணும் அப்படிங்கிறதுக்காக இங்கே இருக்கக்கூடிய சேர்மன் அவர்கிட்ட போய் கேட்டோம். பிடபிள்யூடி, அதே மாதிரி ஃபயர் இன்ஜின், அது மாதிரி போலீஸ், எல்லா டிபார்ட்மெண்ட் இவர் தான் அதெல்லாம் கோஆர்டினேட் பண்ணிகிட்டு இருக்கார். எல்லா டிபார்ட்மெண்ட்ஸுக்கும் முறையாக நம்ம அப்ளிகேஷன் கொடுத்தோம். எல்லோரும் ரொம்ப கோஆப்ரேட்டிவாக இருந்தாங்க. எல்லோரும் ரொம்ப நல்ல காரியம் நடக்கிறதுன்னு. அது மட்டும் இல்லை, ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் இப்படி நடக்கிறதுனா பக்கத்தில் இருக்கிறவங்களுக்குலாம் எவ்வளோ கஷ்டங்கள் இருக்குங்கிறது நம்ம எல்லாம் தெரியும். இப்பயே பாருங்கள், டங்கு டங்குன்னு சத்தம் கேட்டுது. உடனே இதேமாரி ஒரு கஷ்டங்கள் இல்லாமல் எல்லார்கிட்டேயும் போய் இதேமாரி வருது, கொஞ்சம் நீங்கள் சிரமம் பொறுத்துக்கோங்க, ஒரு வருஷத்துக்குள்ளே இதை கட்டி முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லினோடனே கடவுளுடைய அனுகிரகத்தினால ஒரே வருஷத்தில் இந்த கட்டடம் ஃபுல்லாக கட்டி முடித்து இப்போ 2ஆம் தேதி அன்றைக்கி கும்பாபிஷேகம் வருது. நம்ம இல்லை, எல்லாரும் கோஆப்ரேட் பண்ணுறாங்க. போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு, பிடபிள்யூடியாக இருக்கட்டும், அதே மாதிரி கார்பரேஷன் எல்லாருமே. அதாவது ஒரு நல்ல சங்கல்பம் இருந்ததுனால், சங்கல்பம் சுத்தமானால் காரியங்கள் சாத்தியமாகும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் சாதாரணமாக. நல்ல எண்ணத்தோட, நல்ல மனசோட, சுயநலம் இல்லாமல் மக்களுக்கும் வரக்கூடிய சமுதாயத்துக்கும் நல்லது நடக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் ஒரு காரியத்தை ஆரம்பித்தோம்னா சம்மந்தம் இல்லாதவங்க கூட வந்து நமக்கு சம்மந்தப்படுத்திட்டு ஹெல்ப் பண்ணுறாங்க. இங்கே டெய்லி இங்கே அன்னதானம் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆசை வச்சுருக்கோம். அதுக்காக ஒரு ஃப்ளோர் ஃபுல்லாக அன்னதானத்துக்காக வச்சுருக்கோம். அதே மாதிரி இங்கேருந்து நம்ம இப்போ ஆல்ரெடி அதே மாதிரி இங்கே நிறையா விஷயங்கள் மக்களுக்கு போய் சேரணும்னு. ஏன்னா இங்கே ஜாதி மத அந்த வேறுபாடு நம்ம வச்சுக்கிறது இல்லை. நான் அதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். சிவன் சார்கிட்ட போய் ஒருத்தர் கேட்டார், சார் நான் அடுத்த ஜென்மாவில் பிராமணனாக பிறக்கணும்னு எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க சார் அப்படின்னு கேட்டார். சார் என்ன தெரியுமா சொன்னார்? நல்லவனாக பிறக்கணும்னு கேளுப்பா அப்படின்னு. இதுதான் சிவன் சார் ஹானஸ்டி. அதுக்காக தான் அவர் வாழ்க்கையில் வாழ்ந்தார். அதை தான் எங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்தார். அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய நிறைய ஏழைகளுக்கு நாங்கள் வந்து எங்கள் ட்ரஸ்ட்டு மூலியமாக படிப்புக்கு ஹெல்ப் பண்ணுறோம், மெடிக்கல் ஹெல்ப் பண்ணுறோம், அதே மாதிரி கோஷாலைக்கு ஹெல்ப் பண்ணுறோம். We believe பசுமாடு இருந்தால் நல்லது, பசு அதான் நாட்டு பசுவினுடைய பால் நல்லது, A2 மில்க்குன்னு. நான் அமெரிக்கா போயிருக்கும்போது ஒரு ஷெல்ஃப் ஃபுல்லாக A2 மில்க்குன்னு போட்டு அடுக்கி வச்சுருக்காங்க. காஸ்ட்லியாக இருக்குது. ஏன்னு கேட்டோம்னா இதுதான் தேசி கவுனுடைய மில்க் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி ஒரு பெரிய அதிசயம் நடந்தது என்னென்னா, நம்மளுடைய செய்கிற காரியத்துக்கு ஈஸ்வரன் எப்படி நமக்கு அனுகிரகம் பண்ணுறாருங்கிறது ஏதாவது ஒரு விஷயம் நடந்தால் தானே நம்ம அதை நம்புவோம். இப்போ சமீபத்தில் மகா பெரியவர் சந்நியாசம் கொடுத்த ஒரு சன்னியாசி இருக்கார். ரொம்ப பெரியவர். ரொம்ப பெரியவர்னா அவருக்கு வந்து நம்ம கிரேடேஷன் கொடுக்க முடியாது, ரொம்ப பெரியவர். அவர்கிட்ட போயிருக்கும்போது அவர் சொன்னார், வானக்கல்லில் சிவன் சாரை பண்ணி வைப்பா மூலவரா அப்படின்னு சொன்னார். வானக்கல்னா என்னன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். நர்மதையில் இருக்கக்கூடிய கல்லுக்கு பேர் தான் வானக்கல்லுன்னு பேர். ரூபம் பண்ணுறதுன்னா, சிலை பண்ணுறதுன்னா நம்ம வாலாஜாபாத் கல் தான் இருக்கிறதுலே பெஸ்ட் கல். நம்ம வாலாஜாபாத்தில் இருக்கக்கூடிய கல் தான் பெஸ்ட்டு கல் சிலை பண்ணுறதுக்கு. ரூபம் பண்ண, அதாவது சிலை பண்ணணும்னா நர்மதையில் இருக்கிற கல்லில் பண்ணவே முடியாது. It is not difficult, it is impossible. Because அந்த கல்லுடைய அமைப்பு என்னென்னா கிரைண்ட் பண்ணி அப்படி லிங்கம் மாதிரி ஷேப்பில் கொண்டு வர முடியும். ஆனால் அது என்ன ஆச்சு, நீங்கள் ரூபம் பண்ண அடிச்சிங்கன்னா அப்படியே செதறி போயிடும். அவன் பெரியவர் சொல்லிட்டாருங்கிறதுக்காக நாமெல்லாம் இங்கேருந்து நர்மதைக்கு போய் மத்திய பிரதேசில் ஓம்காரேஸ்வரர் போய் நர்மதையில் ஸ்நானம் பண்ணிட்டு கேட்டோம்னா அவன் சொல்கிறான், கிரைண்டு பண்ணி தருவோம் சார், ரூபெல்லாம் என்ன விக்கிரகம்லாம் பண்ண முடியாது அப்படின்ட்டான். சுவாமிகள் சொன்னார், நீ கல்லை எடுத்து அங்கே அனுப்பு அப்படின்னு. அங்கே இருக்கிறவங்கள்ட்ட சொல்லி அவங்க வச்சுருந்தாங்க. ஒரு 830 கிலோ கல் இங்கேருந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணி காஞ்சிபுரத்தில் அனுப்பிச்சோம். நீங்கள்லாம் அவசியமாக உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதில் சிவன் சார் அப்படியே தத்ரூபமாக வந்து உட்காந்துருக்கார். It is impossible, it is not possible at all, impossible made possible. Narmada கல்லில் ரூபத்தில் பானத்துல, அது பேர் பானம்னு பேர். பானத்துல ரூபத்துல மூலவரா வரக்கூடியது உலகத்திலேயே இந்த ஒரே ஒரு சன்னதி தான், சிவன் சார் மட்டும்தான். இதுலேருந்தே இந்த ப்ராஜெக்ட்ல ஒரு நேர்மை இருக்கு. அதனால தான் ஈஸ்வரன் இப்படிப்பட்ட ஒரு அனுகிரகத்தை நமக்கு பண்ணியிருக்கார் அப்படின்னு நாங்கள் பரிபூர்ணமாக நம்புறோம்.
தத்துவார்த்தம் அப்படின்னா என்ன அப்படின்னா, யார் ஒருத்தர் சுவாமியையும் குருவையும் சமதையா பார்க்கக்கூடியவர்களாக இருக்கிறார்களோ அதற்கு தத்துவார்த்தம் அவர்களுக்கு தன்னால ஸ்புரிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கு. இந்த தத்துவார்த்தம் அப்படின்னா என்ன அப்படின்னா, பெரிய பெரிய வாக்கியங்கள்லாம், அதாவது அப்படின்னா சென்டென்ஸ் நீட்டா இருக்கிறதுன்னு அர்த்தம் இல்லை. பெரிய பெரிய வாக்கியங்கள்னா முக்கியமான விஷயங்கள், நாம் அறிந்து கொள்ள முடியாத விஷயங்கள், இப்படி குரு பக்தியினால நமக்கு தன்னால ஸ்புரிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதுக்கு பேர் சுவானுபூதி அப்படின்னு சொல்லியிருக்கான். இதெல்லாம் ஒரு ஷார்ட்டா சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் எப்படி நமக்கு தெரிய வருது அப்படின்னா, ஒரு குருவோட அனுகிரகத்தினால நமக்கு தெரிய வருது. அப்பேற்பட்ட ஒரு குருவா இருந்தவர் இருக்கின்றவர் தான் ஸ்ரீ சிவன் சார். அவர் தன்னை எவ்வளவுக்கு எவ்வளவு எளிமையாக வச்சுக்க முடியுமோ அப்படிதான் அவர் வச்சுன்றார். ஏற்கனவே இந்த யோக சபையில சிவராமன்ஜி சொன்ன மாதிரி ஒரு வசதிக்காகவோ ஒரு ஆடம்பரத்துக்காகவோ இல்லாமல், ஒரு ஃபேன் காத்து கூட இல்லாம தன்னுடைய வாழ்க்கையை இருந்திருக்கார். குடிக்கக்கூடிய தீர்த்தத்தை கூட குடிக்கல அப்படின்னா அது தன்னுடைய எளிமைக்கு காரணம் இல்லை, தன்னுடைய தபசுக்கு காரணம். இதுல முக்கியமா உங்ககிட்ட இதுல சொல்லக்கூடியது என்னன்னாக்க, அவர் எழுதின புஸ்தகம் ஏணிப்படிகளில் மாந்தர்கள் அப்படிங்கிற புஸ்தகம் ஒவ்வொருத்தரும் படிக்கணும். காரணம் என்னன்னா, கிரடேஷன்ஸ் இன் ஹியூமன் லைஃப் அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொருத்தரும் நம்ம பிறந்தவங்க எல்லாம் ஒரு நிலையிலிருந்து மேல்நிலைக்கு போகணும்னு ஆசைப்படுறவா எல்லாருக்கும் இந்த புஸ்தகம் மிகவும் உபயோகமாக இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன்.
ஸ்ரீ குருபியோ நமஹா. என் பேர் எஸ்பி காந்தன். நான் கிரேசி மோகனுடைய யூனிட் ஆஸ்தான கிரியேட்டிவ் டைரக்டர். அதே சமயத்துல சிவன் சார் தி ஆத்ம ஞானி அப்படின்ற ஒரு டாக்குமெண்ட்ரியை எழுதி அதை டைரக்ட் பண்ணக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை சிவன் சார் எனக்கு கொடுத்தார். இன்னைக்கு 1 லட்சத்துக்கு மேலான மக்கள் பெரியவா புராணம் சேனல்ல அதை பார்த்து சிவன் சார் யாருன்னு தெரிஞ்சுக்கிறான்னா அதுக்குண்டான அந்த பாக்கியத்தை சிவன் சார் எனக்கு கொடுத்தார். நான் 2018ல சிவராமன் ஆஃப் சிவசாகரம் ட்ரஸ்ட் எனக்கு ஃபோன் பண்ணி, மகாபெரிவா மணிமண்டபம் ஊர் இருக்கை பத்தி நீங்க படம் பண்றீங்க, அதை பார்த்தேன், அது ரொம்ப நல்லா இருக்கு, அதே மாதிரி சிவன் சாரை பத்தி ஒரு படம் பண்ணோம்னு சொன்னார். நான் யார் சார் சிவன் சார்னு கேட்டேன்.
தெரியாதான்னு சொல்லிட்டு சிவசாகரத்தின் சில அலைகள் அப்படின்றது கணேஷ் சர்மா அவர்கள் எழுதிய புஸ்தகத்தை என்கிட்ட கொடுத்தார். அதை வச்சுதான் நான் வந்து அந்த படத்துக்கு ஸ்கிரிப்ட் பண்ணேன். இருந்தாலும் இந்த மாதிரி ஒருத்தர் இருந்தாருன்னா சோ what, என்ன சொல்றது அவரை பத்தின்னு தெரியாம முழிச்சுட்டே இருந்தேன். அப்பொழுதுதான் ஒரு நாள் என்னாச்சு, இதை நான் கனவுன்னு நினைச்சிட்டு இருக்கேன். ஒரு ராத்திரி 2:30 மணி இருக்கும். சிவன் சார் வந்து உங்க வீட்டுக்கு வரேன்னு சொல்றார். நான் உடனே எழுந்து குளிச்சு மடியெல்லாம் கட்டிக்கிட்டு, அப்போ எங்க ஒய்ஃபும் என் பொண்ணுக்கு பிரசவம் ஆயிருந்தது, வேற ரூம்ல இருந்தாங்க. அவங்களையும் எழுப்பி 2:30 மணிக்கு வாசக்கதவை திறக்கிறேன். சிவன் சார் எங்க வீட்டுக்கு வந்து எங்களுடைய சோஃபால உட்கார நாங்க எல்லாரும் நமஸ்காரம் பண்றோம். காலையில எழுந்து என் ஒய்ஃப்ட்ட இந்த மாதிரி ஒரு கனவு கண்டேனோட, இது கனவு இல்ல, இந்த கூத்தை நேத்தி நீங்க அடிச்சீங்க, இதே மாதிரி நாங்கெல்லாம் எங்க கண்ணுக்கு அவர் தெரியல, உங்க கண்ணுக்கு தெரிஞ்சார் போட்டுக்கு நீங்க நமஸ்காரம் பண்ணீங்கன்னு சொன்னாங்க. இது நடந்து 2 நாள்ல அந்த படத்துடைய கிரக்ஸ் எனக்கு கிடைத்தது. அதாவது என்னன்னா, கடவுள்கிட்ட போய் இதை வேணும் அது வேணும் நம்ம வேண்டிக்கிறோம், அது அவரே நேர்ல வந்து நமக்கு அருள் புரிய முடியாது. அவர் அருள் புரியறதுக்கு அனுப்புபவர்கள் தான் குருமார்கள், அவருடைய கடவுளுடைய ரெப்ரசன்டேட்டிவ்ஸ். அந்த மாதிரி ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் குருமார் தான் சிவன் சார். அதனால நாம அவரை தேடி போனோங்கிறது இல்ல, நமக்கு எப்போ தேவையோ அப்போ அவர்கள் நம்மை தேடி வருவார்கள் அப்படின்ற ஒரு தீம் போட்ட அந்த படம் 6 மாசத்துல ரெடி ஆயிட்டு இந்த பாக்கியத்தை சிவன் சார் எனக்கு கொடுத்தார். இந்த கும்பாபிஷேகத்துல நீங்க பாத்தீங்கன்னா, கும்பாபிஷேகம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நிறைய கல்ச்சுரல் ப்ரோக்ராம் இருக்கு. அந்த அனுபவத்தையும் அங்கு பார்ட்டிசிபேட் பண்ற எல்லா கலைஞர்களுக்கும் சிவன் சார் அருளப் போகிறார்.